இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் மீனா கிட்டா அம்மாவுக்கு கால் பண்ணி கதைச்சியா அப்படி இருக்காங்கன்று கேட்கிறார். அதற்கு மீனா நீங்களே அதை கேட்கலாம் தானேன்னு சொல்கிறார். பிறகு செந்தில் நகையை வாங்கிட்டு அவங்க அப்படியே போனால் ரொம்ப சந்தோஷம்னு சொல்கிறார். அதை கேட்ட மீனா நகை விஷயத்தை இவர்கிட்ட வந்து சொல்லலாமா என்று யோசிக்கிறார். மறுபக்கம் கதிர் கடையை திறந்து எல்லா வேலையும் பார்க்கிறார். பிறகு பாண்டியன் கடைக்கு வந்து நிற்கிறத பார்த்த கதிர் நீங்கள் எதுக்காக வந்த நீங்க என்று கேட்கிறார். அதற்கு பாண்டியன் எவ்வளவு நேரம் தான் வீட்டிலேயே இருக்கிறதுன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் நகையை கொடுக்கறதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நிற்கிறார்கள். பிறகு ராஜி மீனாவுக்கு போன் எடுத்து நகையை வச்சு எதுவும் பிரச்சனை பண்ணுவாங்களா என்று கேட்கிறார். அதற்கு மீனா இவங்களுக்கு மயில் அக்கா வாழ்க்கை மேலே கொஞ்சம் கூட அக்கறை இருந்தால் இந்த மாதிரி பண்ணி வைக்க மாட்டாங்கன்னு சொல்கிறார். இதனை அடுத்து பாக்கியம் போலீஸ்கிட்ட எண்பது பவுன் நகையை கொடுத்தோம் என்று சொல்கிறார். பிறகு நகை எல்லாத்தையும் மீனா மேசையில் வச்சதை பார்த்த பாக்கியம் எல்லாமே கருத்து போய் இருக்கு என்று சொல்கிறார். அதை கேட்டு எல்லாரும் ஷோக் ஆகிறார்கள். பிறகு நாங்கள் கொடுத்த நகை எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க என்று சொல்லி அழுகிறார். அதை தொடர்ந்து மீனா நடந்த எல்லா உண்மையெல்லாம் போலீஸ்கிட்ட வந்து சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.